வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. புதுச்சேரியில் இருந்து நூதன முறையில் உடல் முழுவதும் மதுபாட்டில்களை மறைத்து வைத்து கடத்தி வந்த நபரை போலீசார் கையும் களவுமாக கைது செய்துள்ளனர். விழுப்புரத்தில் பாட்டல் மணியாக உருவெடுத்தவர் வாகன சோதனையில் வசமாக சிக்கியது எப்படி?
ருத்ரா படத்தில் பாக்கியராஜ் ஆடைக்குள் மறைத்து வைத்து வங்கி பணத்தை கொள்ளையடிப்பது போன்று விழுப்புரத்தில் ஒருவர் தன்னுடைய உடலையே ரகசிய அறையாக மாற்றி மது பாட்டில்களை கடத்தி வந்து போலீசாரையே மிரள வைத்துள்ளார். தொட்ட இடமெல்லாம் குவார்ட்டர் பாட்டிலுடன் நடமாடக்கூடிய மதுக்கடையாக உலவியவருக்கு போலீசார் சீல் வைத்துள்ளனர். நடந்தது என்ன? புதுச்சேரியிலிருந்து தமிழ்நாட்டிற்குள் சட்டவிரோதமாக மதுபான பாட்டில்கள் கடத்தி வருவதை தடுக்க போலீசார் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இருந்தபோதும் நாளுக்கு நாள் புது புது வழியில் நூதன முறையில் மதுபான கடத்தலும் அரங்கேறிதான் வருகிறது. இந்த சூழ்நிலையில் விழுப்புரம் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அந்த வழியாக சந்தேகத்திற்கு இடமளிக்கக்கூடிய வகையில் குழுங்கி குழுங்கி ஒருவர் நடந்து சென்றுள்ளார். அவரை அழைத்து விசாரித்ததில் அந்த நபர் நடமாடும் மதுக்கடையாக உலாவி இருப்பது தெரிய வந்தது. விசாரணையில் விழுப்புரம் பகுதியை சேர்ந்த நாகமணி அவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. அவர் மீது பல்வேறு சாராய வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. உடனடியாக அவரை விழுப்புரம் மதுவிலக்கு காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது சட்டையை கலற்றியதும் உடல் முழுவதுமாக வாட்டர் பாட்டில்களை பிளாஸ்டிக் டேப் சுற்றி மறைத்து வைத்திருந்ததைக் கண்டு ஒரு நிமிடம் போலீசாரே மிரண்டு போயினர். உடலில்தான் என்றில்லாமல் பேண்டை உயர்த்தி பிடித்ததும் கால்களிலும் மது பாட்டில்களை மறைத்து வைத்திருந்ததை அறிந்து அங்கிருந்தவர்கள் அதிர்ந்து போயினர். புதுச்சேரியிலிருந்து மொத்தம் 120 மதுபான பாட்டில்களை வாங்கிய நாகமணி அவற்றை உடல் முழுவதும் பதுக்கி வைத்து பேருந்து மூலமாக விழுப்புரம் வந்துள்ளார். பிறகு அவற்றை கூடுதல் விலைக்கு விற்பனை செய்ய திட்டமிட்டிருப்பதும் தெரிய வந்தது. நாகமணியிடமிருந்து மதுபான பாட்டில்கள் அனைத்தையும் பறிமுதல் செய்த போலீசார் அவரை கைது செய்தனர். ஒரே நபர் தன்னுடைய உடல் முழுவதுமாக 120 மதுபான பாட்டில்களை மறைத்து வைத்து நூதன முறையில் கடத்தி வந்த சம்பவம் விழுப்புரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.